இலைகள் உப்பை உற்பத்தி பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த இலைகள் உற்பத்தி பண்ணும். உண்மையாக அது உற்பத்தி பண்ணல. இப்போ நான் இருக்கிறது ஒரு அலையாத்தி காட்டு பகுதி. பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாச வேர்கள்லாம் நிறைய கீழே இருக்குது. இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். இது முழுக்க முழுக்க தண்ணியிலே நிற்கும். கடல் கரையில் இருக்குன்றதுனால, கடலை ஒட்டி இது இருக்குன்றதுனால இந்த இடம் முழுக்க உப்பு தண்ணியால் நிரம்பி இருக்கும். அந்த உப்பு தண்ணியில் சுவாசிக்கிறதுக்காக சுவாச வேர்களை வெளில விட்டுருக்கு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இன்னொன்று முக்கியமான விஷயம், இது அதோட வேர்கள் மூலமாக உறிஞ்சி எடுக்கிற தண்ணியுமே உப்பு தண்ணி தான். பயங்கரமான உப்பு நிறைஞ்ச தண்ணி. மற்ற தாவரங்களால் மற்ற மரங்களால் இங்கே வாழவே முடியாது. ஆனால் இந்த தாவரத்தால் இதோ பாருங்கள், இதோட இலை முழுக்க அந்த நம்ம ஸ்டொமேட்டான்னு சொல்லுவோம்ல, இலை துளைகள், அதுலேருந்து தான் நீர்த்துளிகளையும் வெளியேற்றும், நீராவி போக்கு நடத்தும் தாவரங்கள்லாம். அது வழியாக அந்த உப்பு தண்ணியை வெளியேற்றி அது மூலமாக எவ்வளோ உப்பு இது வெளியேற்றிருக்கு பாருங்கள். இதை நான் ஏற்கனவே நக்கி பார்த்தேன். பயங்கரமான உப்பு. நல்லா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அப்படியே உப்பு படிஞ்சிருக்கு. செம்ம சால்ட்டு, நிறைய உப்பு அப்படியே இலை முழுக்க படிஞ்சிருக்கு. இலையை அப்படி தட்டுனாலே அப்படியே உப்பாக கொட்டுது. அவ்வளோ உப்பையும் இந்த இலை வழியாக இது வெளியேற்றுது. இந்த மாதிரியான தகவமைப்புகள் இதுக்கு இருக்கிறதுனால தான் இவ்வளோ உப்பு தண்ணியில் இதால் நீடித்து வாழ முடியுது. இல்லைன்னா மற்ற தாவரங்கள் மாதிரி இதுவும் இங்கே வாழ முடியாமல் தான் போயிருக்கும். இந்த மாதிரி உப்பை முழுசாக இலை வழியாக இலை துளைகள் வழியாக வெளியேற்றும் போது தண்ணி முழுசாக ஆவியாகி போயிடும். ஆனால் உப்பு அந்த இலைக்கு மேலே அப்படியே படிஞ்சு போயிடுது. மறுபடியும் மழை வந்து இது மேலே பட்டுச்சுன்னா தான் அந்த உப்பு மறுபடியும் கரைஞ்சி கீழே விழும். அப்போ தான் இந்த இலையிலேருந்து அந்த உப்பே போகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த இலையிலேயே அந்த உப்பு தங்கிரும். இப்போ நான் காமிச்ச ஃபுட்டேஜஸ்லேயே உங்களுக்கு இந்த இலைகள்லாம் எவ்வளோ உப்பு இருக்குன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் இந்த மேக்ரோ லென்ஸை போட்டு இன்னும் அந்த க்ளோஸ்அப்பில் அந்த உப்பை காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா எவ்வளோ உப்பு படிஞ்சிருக்கு பாருங்கள். அந்த ஸ்டொமேட்டா வழியாக வெளியில் வந்து எல்லாமே சால்ட் கிறிஸ்டல்ஸ். அவ்வளோ உப்பு படிஞ்சிருக்கு. இந்த இலையிலேருந்து உப்பு எடுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ உப்பு இருக்குது இதில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஸ்டா சால்ட்டோட கிறிஸ்டல்ஸே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்லையும் இருக்குது. எப்போதுமே ஒரு இலையோட மேற்பரப்பை விட கீழ்ப்பரப்பில் தான் ஸ்டொமேட்டாஸ், அந்த இலை துளைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேற்பரப்பு. இங்கே இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் இருக்கா? இப்போ அப்படியே கீழ்ப்பரப்பை காட்டுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இலையோட கீழ்ப்பக்கம். எவ்வளோ இருக்குது பாருங்கள் சால்ட். மேலே விட இங்கே தான் அதிகமாக இருக்குது. கீழே தான் எப்போதுமே ஸ்டொ ஸ்டொமேட்டாஸோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த உப்பு கிறிஸ்டல்ஸும் இங்கே தான் அதிகம்.